பிரம்ம முகூர்த்த பூஜையோட 4வது நாள் சனிக்கிழமை. இன்றைக்கி ஒரு 5:30 மேலே தான் எழுந்தேன். நேற்று வெளியே போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக இருந்தது. இருந்தாலும் அந்த டைமுக்கு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கே வந்து அந்த டைம் பழகிடும். இந்த 5 to 6 நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இந்த அமைதியாக இருக்கும். எல்லாமே வந்து ரொம்ப சைலண்ட்டாக நம்ம வந்து பொறுமையாக சாமி கும்பிடும்போது நம்ம மனசும் சரி உடம்பும் சரி அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்கும். நம்ம சாமி தான் இந்த டைம் எழுந்து கும்பிட்ணும் அப்படின்னு உங்களால் முடிஞ்சது பூஜை ரூமில் சிம்பிளாக ஒரு 2 விளக்கு ஏற்றிட்டு கூட உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நீங்கள் அமைதியாக பண்ணுங்கள். அதே வந்து உங்களுக்கு மனசும் சரி உடம்பும் சரி ஆக்டிவாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நான் எப்போவுமே காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பூஜை ரூமில் விளக்கேற்றி முடித்தோன்னே அமைதியாக உட்காந்து சாமிக்கிட்ட உங்களோட வேண்டுதலை கோரிக்கை கண்டிப்பாக வைங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது வந்து நம்ம முழு நம்பிக்கையோடு தான் வைக்கணும். அதே போல் வந்து நம்ம ஒரு கடவுள்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி விடாமல் அதற்கான முயற்சியும் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதில் வந்து நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து அந்த விஷயம் நம்மளுக்கு வெற்றியில் தான் அமையும். எந்த ஒரு விஷயமும் சரி தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சேரும். நான் என் லைஃப்பில் அப்படி தான் வந்து நிறைய விஷயத்த உணர்ந்திருக்கேன். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கேற்றுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் இந்த டைம் எழுந்து நம்ம அமைதியாக வந்து சாமி கும்பிடும்போது இதில் கிடைக்கிற மன நிம்மதியும் சரி உடலுக்கு இருக்கிற சுறுசுறுப்பும் சரி எங்கேயுமே கிடைக்காது. நான் அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.